ஒரு மடத்தில் துறவி ஒருவர் இருந்தார். நிறைய சீடர்கள் அவர்களிடம் கல்வி கற்று வந்தனர். சீடர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த அவர், எல்லா தீமைகளுக்கும் அச்சம்தான் அடிப்படை காரணம். அச்சத்தால் வெறுப்பு வருகிறது, பகை ஏற்படுகிறது, பேராசை உண்டாகிறது. அதனால் நாம் எந்த சூழ்நிலையிலும் அச்சப்படக்கூடாது என்றார். குறுக்கிட்ட சீடர் ஒருவர், ஐயா, அச்சத்தால் பேராசை உண்டாகும் என்கிறீர்கள், இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றார். அதற்கு அவர் பதில் ஏதும் சொல்லவில்லை. அன்று இரவு வழக்கம் போல துறவியும் சீடர்களும் உணவு உண்ண அமர்ந்தனர். அப்போது துறவியிடம் வந்த சமையல்காரர், மடத்தில் அரிசி தீர்ந்து விட்டதை நான் கவனிக்கவில்லை. இருந்த அரிசியை வைத்து இரவு சமையலை முடித்து விட்டேன். நாளை நகரத்திற்கு சென்று அரிசி வாங்கி வந்தால்தான் சமையல் செய்ய முடியும். நண்பகலில் தான் உணவு தயாராகும். காலை உணவு சமைக்க வழி இல்லை என்றார். பிறகு அவர் எல்லோருக்கும் உணவு பரிமாறினார். துறவியும் சீடர்களும் உண்டு முடித்தனர். சீடர்களை பார்த்து துறவி, இன்று நீங்கள் அனைவரும் வழக்கத்தை விட அதிகமாக சாப்பிட்டுள்ளீர்கள் ஏன் என்று கேட்டார். நாளை காலையில் உணவு கிடையாது என்று சமையல்காரர் சொன்னார். காலையில் பட்டினி கிடைக்க வேண்டியிருக்கும், அதனால் இப்போது அதிகமாக சாப்பிட்டு விட்டோம் என்றார் சீடர்களில் ஒருவன். நாளை காலையில் உணவு கிடைக்காது என்று அச்சம் கொண்டீர்கள், அதனால் வழக்கத்தை விட அதிகமாக சாப்பிட்டீர்கள். அச்சத்தால் பேராசை வரும் என்பதை இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள் அல்லவா என்றார் துறவி. அச்சத்தால் பேராசை வரும் என்பதை ஒப்புக்கொண்டனர் சீடர்கள். மன்னன் அரசவைக்கு ஒருவன் புகார் கொண்டு வந்திருந்தான். அதாவது அவன் எது செய்தாலும் ஊர் அவனை மிகவும் கேலி செய்கிறது என்றும், அதை உடனே மன்னர் ஆணையிட்டு மக்கள் அது மாதிரி சிரிக்கக்கூடாது என்று உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று மன்னரும் அமைச்சர்களிடம் ஆலோசனை கேட்க அவர்கள் சொன்னார்கள், ஆமன்னா, இவன் ஒரு பைத்தியக்காரன். இவன் செய்யும் செயல்கள் அனைத்தும் அப்படியே, அதனால்தான் ஊர் மக்கள் எல்லாம் அப்படி சிரிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மன்னனுக்கு ஒரு யோசனை வந்தது. புகார் கொண்டு வந்தவனிடம், நான் உனக்கு ஒரு டாஸ்க் தருகிறேன், நீ அதை வெற்றிகரமாக செய்து முடித்தால் நான் இந்த ஊரில் இருக்கும் அனைவரும் நீ என்ன சொன்னாலும் செய்தாலும் சிரிக்க கூடாது என்று கட்டளையிடுகிறேன் என்று சொல்ல, மேலும் ஒரு பலகையில் ஒரு கைப்பிடி கடுகை வைத்து கையில் ஏந்தி கொண்டு ஊரை ஒற்றை காலை மடக்கி நொண்டிக் கொண்டு கடுகு கீழே சிந்தாமல் அரண்மனை வந்து சேர்ந்தால் நீ கேட்ட உத்தரவை போடுகிறேன் என்று சொல்ல, மன்னா, நான் கட்டாயம் நீங்கள் கொடுத்த போட்டியை வெற்றிகரமாக நிறைவேற்றுவேன். ஆனால் அந்த உத்தரவை நான் நீங்கள் சொன்ன போட்டியை முடிக்கும் வரை ஊர் மக்கள் யாரும் சிரிக்க கூடாது என்று உத்தரவு போடுங்க என்று கேட்க, மன்னனும் அதே மாதிரி உத்தரவு பிறப்பிக்க, நம்மாளு மன்னன் சொன்ன போட்டியில் கலந்து கொண்டு நொண்டி அடித்துக் கொண்டு ஊரை சுற்றி வர ஆரம்பித்தான். ஊர் மக்கள் இவன் செய்வதை பார்த்து கை கொட்டி சிரிக்க ஆரம்பித்தனர். ஆனால் இவனோ காரியத்தில் கண்ணாக இருந்ததால் அதை கவனிக்காமல் வெற்றிகரமாக மன்னர் சொன்ன போட்டியை முடித்து அரண்மனை அடைந்தான். மன்னன் என்ன நடந்தது என்று கேட்க அமைச்சர்கள் அனைத்தையும் மன்னரிடம் விளக்க இப்பொழுது மன்னருக்கு புரிந்தது. வந்தவனிடம் சொன்னார், பார்த்தாயா, இப்பொழுதும் மக்கள் எல்லாம் உன்னை பார்த்து சிரிக்கத்தான் செய்தார்கள். ஆனால் நீ காரியத்தில் கண்ணாக இருந்ததால் அது உனக்கு தெரியவில்லை. ஆதலால் நீ இனி மக்களை பார்க்காமல் உன் வேலைகளை பார் என்றாராம். நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மன்னருக்கு திடீரென ஒரு சந்தேகம் உதித்தது. உடனடியாக அமைச்சரை வரவழைத்தார். நான் இந்த நாட்டை இவ்வளவு நன்றாகவும் புத்திசாலித்தனத்துடனும் ஆண்டு வருகிறேன். ஆனால் இந்த நாட்டிலும் முட்டாள்கள் இருப்பார்கள் அல்லவா? ஆமண்ணா. அப்படியானால் அவர்களில் முதல் ஐந்து முட்டாள்கள் யார்? அவர்களை தேடி கண்டுபிடித்து கூட்டிக் கொண்டு வருவது உன் பொறுப்பு என்றார். அமைச்சருக்கு ஒன்றுமே புரியவில்லை. புத்திசாலியை கொண்டு வரச் சொன்னால் ஏதாவது போட்டி வைத்து வெற்றியாளரை கொண்டு வரலாம். முட்டாளை கொண்டு வரச் சொன்னால் என்ன செய்வது? சொன்னது மன்னராயிற்றே. சரி மன்னா என்று ஒத்துக்கொண்டார். ஒரு மாதம் நாடு முழுவதும் பயணம் செய்து இரண்டு பேரை மட்டும் கூட்டிக் கொண்டு வந்தார். அதை பார்த்ததும் மன்னர், அமைச்சரே, உமக்கு கணிதம் மறந்து விட்டதோ? இல்லை மன்னா, முதலில் நடந்ததை விளக்க அனுமதிக்க வேண்டும் என்றார் அமைச்சர். தொடரும் என்றார் மன்னர். மன்னா, நான் நாடு முழுவதும் சுற்றும் போது இவன் மாட்டு வண்டியின் மேல் அமர்ந்து கொண்டு தன் துணி மூட்டையை தலைமேல் வைத்து பயணம் செய்து கொண்டிருந்தான். ஏன் அவ்வாறு செய்கிறாய் என்ன கேட்டதற்கு, என்னை சுமந்து செல்லும் மாடுகளுக்கு வலிக்க கூடாதல்லவா, அதற்குத்தான் என்றான். இவன்தான் நம் நாட்டின் ஐந்தாவது மிகப்பெரிய முட்டாள் என்றார் அமைச்சர். சரி, அடுத்து? இதோ இவன் தன் வீட்டு கூரை மேல் வளர்ந்த புல்லை மேய்க்க எருமையை கூரை மேலே இழுத்து கொண்டிருந்தான். இவன்தான் நம் நாட்டின் நான்காவது மிகப்பெரிய முட்டாள். களிப்படைந்தோம் அமைச்சரே, களிப்படைந்தோம். சரி, எங்கே அடுத்த முட்டாள்? அரசவையில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு முட்டாள்களை தேடி கடந்த ஒரு மாதமாய் அலைந்து கொண்டிருந்த நான் தான் மூன்றாவது முட்டாள். மன்னருக்கு சிரிப்பு தாங்கவில்லை. விழுந்து விழுந்து சிரித்தார். பின்னர் அடுத்தது என்றார். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது அதை கவனிக்காமல் முட்டாள்களை தேடிக்கொண்டிருக்கும் நீங்கள் தான் இரண்டாவது என்றார் அமைச்சர். ஒரு நிமிடம் அரசவையே ஆடிவிட்டது. யாரும் எதுவும் பேசவில்லை. உமது கருத்திலும் நியாயம் உள்ளது, நான் செய்ததும் தவறுதான் என ஒத்துக்கொண்டார் மன்னர். சரி, எங்கே முதலாவது முட்டாள்? ஐந்தாவது முட்டாள் யார் என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.